ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிரண்டையை பார்த்துருக்கோம். அதோட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பீஸும் அப்படியே ஜாயின் பண்ண மாதிரி ஜாயின் ஜாயிண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் அது நமக்கு தர நன்மைகளும். நம்மளோட எலும்புகளுக்கு இருக்கிற ஜாயின்ஸுக்கு அது ரொம்ப நல்லது. இது எலும்பு முறிவுக்கும் சரி, இல்லைன்னா கீழே விழுந்து லேசாக அந்த எலும்பு கிராக் ஆகிருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கும் சரி, மெடிசனோட இந்த பிரண்டையும் சேர்த்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நமக்கு இது சீக்கிரமே குணமாயிடும். இப்போ இந்த பிரண்டையை நம்ம நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு கழுவிக்கிட்டாலும் சரி, நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பட் வந்து கை வந்து நல்லா அரிக்கும், அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நம்ம செஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா மண் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நம்ம ஒரு வடிகட்டியில் தண்ணி இல்லாமல் இருத்து வச்சுக்கலாம். இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா இங்கே பால்கனிலே வளர்த்து வீட்டிலேயே வளர்த்து எடுத்தது தான். ஸோ நம்ம இதை அப்படியே பிஞ்சாக இருக்கும்போதே இதை நம்ம பறிச்சுக்கலாம். இதில் இருக்கிற இலைகளை வந்து நம்ம பிச்சையெல்லாம் போட வேணாம், அதையும் நம்ம சேர்த்து அரை அரைச்சிக்கலாம். துவையல் சூப்பராக இருக்கும். நான்லாம் பார்த்தீங்கன்னா கையவே வைக்க மாட்டேன், எனக்கெலாம் அரிப்பு பிச்சு எடுத்துரும். எங்கள் அண்ணி எப்படின்னு தெரில, அவங்க பாட்டுக்கு சர்வசாதாரணமாக கையை கையாலேயே கழுவி கையாலேயே எடுத்துட்டாங்க. இதை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஐயோ இது பெரிய ப்ராசஸாக இருக்குமே, இதை கட் பண்ணி அரிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே அப்படின்னு தோணும். ஆனால் செஞ் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த பிரண்டைக்கு தேவையான மிளகாய் எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாயை நம்ம கருவை விடாமல் அழகாக வறுத்து எடுத்து ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம அதுக்கு தேவையான பெருங்காயம் ரெண்டு பீஸ் போட்டுக்கலாம். இந்த பிரண்டை துவையல் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சாத சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனாலும் சரி, இல்லை இட்லி தோசை சப்பாத்தி எதுக்குமே தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பெருங்காயமும் பொரிஞ்ச உடனே அதையும் அதே தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு ரெண்டரை கட்டி அளவுக்கு பூண்டு உரித்து அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ பூண்டையும் நல்லா வதக்கிட்டு அது சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ அதையும் நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே ஃபில்டர் பண்ணி வச்ச அந்த பிரண்டையில் ஃபுல்லாக தண்ணிலாம் இல்லாமல் ட்ரையாக இருக்கும். இப்போ அந்த பிரண்டையும் எடுத்து அதே எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எப்படி வதக்கணுன்னா அந்த பிரண்டை வந்து நல்லா கலகலகலன்னு சவுண்டு கேட்கணும், அந்த அளவுக்கு நம்ம அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அந்த பிரண்டையோடு சேர்த்து அந்த இலைகளையும் சேர்த்தே போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சட்னி துவையல். நம்ம இப்போ தீயை சன்னமாக வச்சுக்கிட்டு இந்த பிரண்டையை நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அங்கே நாக்பூரில் நான் வச்சுருந்த அந்த பிரண்டை இப்போ என்ன எப்படி இருக்குன்னே தெரியல. ஹவுஸ் ஓனர் ஆண்டி தண்ணி ஊற்றுனாங்களா என்னன்னு கூட தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் பிரண்டை எந்த லட்சணத்தில் இருக்குன்னு. ஆக்சுவலாக அதுக்கு தண்ணி பத்தலைனா கூட, அது தண்ணி இல்லைனா கூட அது அந்த அந்த அளவுக்கு காயாது, அதுக்கு அவ்வளோ தண்ணி தேவைப்படாதுன்னு தான் நினைக்கிறேன். இங்கே வந்து சென்னை மாதிரி அங்கே கிடையாது, அங்கே அடிக்கடி மழை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இடையில கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மழை வந்ததுன்னா கூட ஓகேவாக தான் இருக்கும் செடி, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை வந்து பழைய பச்சை கலர் எப்படி இருந்தது, இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதோட கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும், அந்த பச்சை கலரே மாறிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பிரண்டை நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா கல கல கலன்னு சவுண்டு வருது. இந்த அளவுக்கு நம்ம வதக்குனதுக்கப்புறமா இதையும் நம்ம அந்த தட்டிலே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ பிரண்டை எடுத்ததுக்கு அப்புறமா அதே வாணலில் எண்ணெய் இல்லைனாலும் பரவாயில்ல, அதுலேயும் அந்த ரெண்டு ஸ்பூன் உளுந்தை போட்டு நல்லா பொன்முருவலாக கோல்டன் கலரில் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். உளுந்தையும் கருகிடாமல் கைவிடாமல் இதே மாதிரியே நல்லா வறுத்துட்டு அது ஆறுனதுக்கு அப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதில் நமக்கு அந்த துவையலுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் முன்னாடியே நம்ம அதை ஊற வைக்கிறதுனால அந்த மிக்சியில் அரைக்க போகிற டயத்தில் அதை ஈஸியாக நம்ம அந்த சாறு எடுத்துக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம அந்த வறுத்த வரமிளகாயாவும் இந்த வறுத்த பிரண்டை எல்லாத்தையும் நம்ம அந்த மிக்சி ஜாரில் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த புளி தண்ணியவும் நம்ம தேவையான அளவுக்கு அந்த சாறை வந்து அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பராக பிரண்டை துவையல் வந்து ரெடி ஆகிடும். அதை நம்ம நைஸாக அரைச்சிக்கிறதும் இல்லை கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கிறதும் நம்மள விருப்பம் தான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சு கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும், கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வடகம் எடுத்து இதில் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த பிரண்டை துவையில இதில் போட்டு நல்லா சுருள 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 வதக்கிக்கிட்டே இருக்கணும். தீயை வந்து மீடியமாக வச்சுக்கணும். இப்போ நம்ம அதை வதக்கிக்கிட்டே வரும்போது அது நல்லா எண்ணெய் விடும், அந்த அளவுக்கு வதக்கணும் அதை. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான பிரண்டை துவையல் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸி தான். என்ன ஒன்று, அதை கழுவி அந்த கட் பண்ணி எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும், ஏன்னா கையை வந்து அரிப்படுத்திடும். இப்போ இது ஆறின உடனே அதை ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஸ்பூனு மூலமாக கைப்படாமல் எடுத்தால் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம பயப்படவே வேணாம், எத்தனை நாளைக்கு வேணாலும் அது கெட்டே போகாது. இது வந்து சரி டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் உடம்புக்கு நல்லது. பயங்கரமாக பசி எடுக்கும். பசி இல்லாதவங்க இதை சாப்பிடும்போது நல்லா பசியை தூண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.